கல்யாண வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தாங்க தோட்டத்தையே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான ஒரு நடவு தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பதியம் போடலாம் அப்படின்ட்டு. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம மாமரத்தை தான் சொல்கிறேன். மாமரத்து கொட்டை எல்லாமே வந்து நம்ம மஞ்சக்காட்டில் வந்து அதுவாக தானாக விழுந்து விழுந்து நிறைய செடிங்க வந்து முளைச்சிருந்துச்சி. சரி, அது எல்லாத்தையும் மண் எடுத்து ஒரு தொட்டியில் போட்டு பதியம் போட்டு வைக்கலாம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இந்த கல்யாண பிஸியில் என்னால் செய்யவே முடியல. இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால் இந்த சமயத்தில் நம்ம செடிங்களை வந்து பதியம் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கொட்டைங்க முளைச்சி வந்துக்கிற செடிங்களை எல்லாத்தையும் நோண்டி எடுத்துகிட்டு வர சொல்லி சொன்னேன் அந்த அண்ணங்கிட்ட. அவரும் எல்லாத்தையும் அடிபடாமல் நோண்டி எடுத்துகிட்டு வந்தார். அந்த விதைகளை விதைகள்லேருந்து முளைச்சி வந்த செடிகளை ஒரு தொட்டியில் கவரில் போட்டு போட்டு இருக்கிற வீட்டில் இருந்த சின்ன சின்ன டப்பாங்க எதையுமே விடலைங்க. எல்லா டப்பாக்களையும் பொறுக்கிட்டு வந்து அதில் போட்டு நடவு செஞ்சிட்டேன் நான். இது நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறம் கட்டாயம் உங்களுக்கு சேல்ஸுக்கு கொடுக்குறேன் நான்.